என்ன சின்ன பொண்ணு, என்ன ஆச்சு? தூங்காம எழும்பியே இருக்கா? ஏன் ஏன் சின்ன பொண்ணு?
அது இல்ல உமா, இப்படி விரட்டி விட்டுட்டானோ பாரு. நம்ம மூணு பேரும் இப்படி இந்த ராத்திரி பொது வழியில உறங்கிய மாதிரி ஆகி போச்சு பாரு.
சோ what, அதனால என்ன? ஜில்லு ஜில்லுன்னு காத்தடிக்குது, ஒரு சூடு கிடையாது, எந்த தொல்லையும் கிடையாது, எவ்வளோ ஃப்ரீயா இருக்கோம்னா இதை என்ஜாய் பண்ணாம வருத்தப்பட்டுட்டு இருக்கா? What a fool.
அக்கா, உங்களுக்கு கொஞ்சம் கூட வருத்தமே இல்லையாக்கா? நீங்க இவ்வளோ தைரியமா பேசிட்டு இருக்குதிய. எனக்கு அங்கங்க பார்த்தா இருட்டை பார்த்தாலே முதல்ல பயமா இருக்கு.
ஏன் பயப்படணும்? எதுக்காக பயப்படணும்? பயப்படாத சின்ன பொண்ணு. நம்மளை விரட்டி விட்டு அவங்க தான் ஃபீல் பண்ணி பயப்படணும், நம்ம எதுக்கு பயப்படணும்? நீ ஏன் சின்ன பொண்ணு இப்படி இருக்கியா? விட்டு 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 தள்ளு. எப்படி விரட்டி விட்டாரோ அதை மாதிரி தேடி வருவாவ. எக்கா வாட் இருந்தாலும் உங்களுக்கு மன தைரியம் ரொம்பவும் தான் ஜாஸ்தின்னா இப்படி நடு ரோட்டு வந்த பிறகு கூட தைரியமா இருக்கிறீங்க பாருங்க. ம் அட இழுவ இழுவ, விவரம் தெரியாம பேசுறிய.
என்னக்கா என்ன சொல்றிய?
சின்ன பொண்ணு நல்லா யோசிச்சு பாரு. வீட்டில் இருந்தோன்னா காலையில் எழும்பி சமையல் பண்ணி பிள்ளைகளுக்கு கொடுத்து வீட்டுக்காரனுக்கு கொடுத்து அவியலை வேலைக்கு அனுப்பி வச்சு நமக்கு ரெஸ்டே கிடையாது.
ஆமா.
அப்போதான் கொஞ்ச நேரமே படுக்கலான்னு பார்த்தா துணிக்காரனுக்கு ரூபா கொடுத்து, பாத்திரக்காரனுக்கு ரூபா கொடுத்து, பால்காரனுக்கு ரூபா கொடுத்து, வீடு முத்தம் பெருக்கி தூத்து எடுத்து கொஞ்சம் படுக்க போகலான்னு இருந்தா மணி ஒன்றாகும். ஆமா, மணி ஒன்றாயிட்டே நம்ம இவ்வளோ வேலை செய்திருக்கோமே, கொஞ்சம் சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு சாப்பிட்டுக்கிட்டு சாப்பிட்ட பாத்திரங்களை மத்தியானம் உள்ள சமையல் பண்ண எல்லா பாத்திரங்களையும் கழுவி பறக்கி வச்சுக்கிட்டு நம்ம மணியை நிமிந்து பார்த்தா மணி மூணாகும்.
ஆமா.
சரி, மணி மூணாகிட்டே இனி வீடு வாசல் பெருக்கணுமேன்னு சொல்லிட்டு மறுபடியும் வீடு வாசலை பெருக்கி தண்ணி தெளிச்சி கோலம் போட்டுட்டு அப்பாடான்னு இடுப்புல கை வச்சு நிமிந்து நின்னா மணி நாலாகும். ஆமா, மணி நாலாகிட்டேன்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போன பிள்ளைய கூட போயிட்டு கூட்டிட்டு வந்துட்டு அந்த பிள்ளைக்கு துணியெல்லாம் துவைச்சி கொடுத்து காப்பியை போட்டு கொடுத்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு நினைச்சா மணி அஞ்சாகும்.
ஆமா.
சரி, மணி அஞ்சாயிட்டே நீ வேலைக்கு போனவிய வீட்டுக்கு வருவாங்களேன்னு சொல்லிட்டு அவியலுக்கு அடுத்த காப்பியை போட்டுட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அவங்க வந்தோன்னே சுட சுட காப்பியம் போட்டு குளிக்கிறதுக்கு வெது வெதுப்பா வெந்நியம் போட்டு வச்சுட்டு இருந்தா மணி ஆறரை ஆகும்.
ஆமா. சரி, மணி ஆறரை ஆயிட்டேன்னு சொல்லிட்டு நைட்டுக்குள்ள டின்னரை ரெடி பண்ணி மாவு பிசைஞ்சு அதுக்கு ஒரு குழம்பு வச்சு சப்பாத்தி சுட்டு எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறதுக்கு மணி எட்டாகும்.
ஆமா.
சரி, மணி எட்டு ஆவிட்டேன்னு சொல்லிட்டு வீட்டுக்காரருக்கும் பிள்ளைக்கும் சாப்பாடை கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்ட பாத்திரத்தையும் கொஞ்சம் போல் அங்கங்கே மீதி இருக்கிறதே நம்ம தின்னுக்கிட்டு மொத்த பாத்திரத்தையும் கழுவி முடிச்சு தொடச்சி கிச்சனை நீட் பண்ணி முடிய எடுக்க மணி ஒன்பதரை ஆகும்.
ஆமா.
இதில் இடப்பட்ட கொஞ்ச நேரத்தில் பக்கத்து வீட்டில் கொஞ்சம் பேசியது சிரிக்கிறது அது இது எல்லாமே சேர்ந்து அந்த நாளே முடிஞ்சிடும்.
ஆமா.
ஒன்பதரைக்கு மேலே லைட்டு கிடந்தா ஏன் உன் வீட்டில் லைட்டு கிடக்குன்னு பக்கத்து வீட்டுக்காரர் எத்தி பார்ப்பா. அதை பார்த்துக்கிட்டு சரி நம்ம லைட்டே ஆஃப் பண்ணணுன்னு இருக்கும்போது அப்படி மெதுவாக கண்ணை மூடும்போது டுங் டிங் டுங் டிங்கிட்டு அலாரம் அடிக்கும். ஆமா ஆமா. சரி, அலாரம் என்னதோ தப்பா அடிக்குதுன்னு சொல்லிட்டு முழிச்சு அலாரத்தை ஆஃப் பண்ண பார்த்தா விடிய காலம் நாலரை ஆகும்.
ஆமாக்கா.
சரி, மணி தான் நாலரை ஆயிட்டு இனி மறுபடியும் நம்ம ரொட்டீன் வாழ்க்கையை தொடங்குவோம்னு சொல்லிட்டு மறுபடியும் குளிச்சு பறக்கி துவைச்சி துணியெல்லாம் காய போட்டு பிள்ளைகளெல்லாம் கிளப்பி ஆஃபீஸுக்கு விட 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 அப்படியே நம்ம ரொட்டீன் வாழ்க்கை அன்னையோட முடிஞ்சிடும்.
ஆமாக்கா.
இப்போ பாரு, ஒன்றும் கிடையாது. படுத்தோமா ரோட்டில் படுக்கிறோம், தின்னணுமா ராணி அக்கா வீட்டுக்கோ லட்சுமி அக்கா வீட்டுக்கோ போகிறோம், தின்னோம் படுத்தோம் தின்னோம் படுத்தோம். இது கொஞ்சம் வேற மாதிரி தானே இருக்கு.
அடா ஆமா.
எப்படி? அதனால வருத்தப்படாதுங்க. நம்மளை விட்டுட்டோன்னே அவங்க தான் வருத்தப்படணும். பேசாம படுத்து தூங்குங்கண்ணா. ஆமா. சரி சரி, சும்மா ஆமா ஆமான்னு தாளம் போடாம தூங்குங்க. காலையில எலும்பி ராணியை கலையிட்டு போகலாம், சரியா?
அடா ஆமா.
புது பொறப்பு இது பிடிச்சிருக்குது இந்த தருணம்.
படுவுமா, நாலு முடி சொன்னதை சுத்தி வளைச்சு யோசிச்சு பார்த்தா சரியாதான் இருக்கு. படு.
அதான் சொல்றேன்ல, படுங்க. இனி பாரு, இந்த வேலையெல்லாம் அவ தானே ஒத்தகி செய்யும் போது நம்மளை தானா தேடி வருவாவ. நம்ம யாரையும் தேடி போண்டாம். தைரியமா படுங்க.
ஓகேக்கா.
என்ன ராணி அக்கா காலையிலே வந்திருக்கிறிய? ஏன்க்கா? இல்ல லட்சுமி, இந்த மூணு பிள்ளைகளையும் காணல இல்லையா? இங்க ஏதாவது வந்தாவளா எடுத்தாவளான்னு கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன். யாராவது வந்தாவளா? இல்லக்கா, யாருமே வரல பாத்துக்கிடுங்க. பாவம் எங்க போச்சுதோளோன்னு தெரியலையே. ஒரு எட்டு போய் தேடிட்டு வந்துருமாக்கா. வா லட்சுமி, நானும் அதுக்கு தான் வந்தேன். வா வா. பூமாரி மக்கா, அம்மா ராணியத்தை கூட வெளியே போறேன். யாராவது பால் வாங்க வந்தா ஊத்தி கொடுத்துரு. ஏக்கா நீங்க முன்ன போங்க, இந்த பிள்ளை உறங்கிட்டு இருக்குன்னு நினைச்சேன். நான் எழுப்பி ஒரு வாட்டி சொல்லிட்டு வந்துடுறேனாக்கா. யாராவது பால் வாங்க வந்தாவ நான் இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாக்கா. சரி லட்சுமி, நான் வெளியே நிக்கேன், நீ சொல்லிக்கிட்டு வா என்ன. ஆ சரிக்கா, நீங்க நில்லுங்க, நிப்ப வரேன். ச்சே, மூணும் பாவம், நேற்று ராத்திரி சாப்பிட்டதோளோ என்னமோ, இப்ப எங்க இருக்கியாவ என்ன யாதுன்னு ஒன்றும் தெரியலையே. சரி போய் பார்த்துருவோம். எங்கெல்லாம் ராத்திரி தேடணும், எங்கேயும் கிடைச்சல. இந்த மூணு பிள்ளைகளும் எங்க போச்சோ? ஐயையோ.
ஒரு வார்த்தை தண்டிச்சிருக்கலாமா? ஒரேடியா வீட்டை விட்டு இப்படி மூணு விரட்டிட்டானோலே, இந்த பிள்ளைய பாவம்தான். பின்ன இவ்வளோ சொல்றாங்க குறை இல்லாமலா இருக்கு. ஊர் வம்பெல்லாம் வாங்கி வைக்காளுவ, யாருக்குனாலும் கோவம் வரதானக்கா செய்யும். அது சரிதான் லட்சுமி, இருந்தாலும் மூணு பிள்ளைகளும் வீட்டுல எல்லாத்தனும் ஒரு மாதிரி இல்லையா இருக்கும். ஆமாக்கா, நம்ம என்னத்த சொல்ல முடியும். வாங்க போய் தேடி பார்த்து வீட்டுள்ள கொண்டு விட்டுட்டு வருவோம்.
ரணிகா,
இவ இப்ப எதுக்கு இங்க வரான்னு தெரியலையே. வா கீதா. என்னம்மா?
என்னக்கா காலையிலே ரெண்டு பேரும் வாக்கிங்கா போறீங்க? ம், என்ன வெயிட் குறைக்கலானியா?
இல்லம்மா, சும்மாதான் நடந்துட்டு வருவோம்னுட்டு போறோம்.
இக்கா, நீங்க ஒரு விஷயம் கேள்விப்பட்டீங்களாக்கா? உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல.
என்ன விஷயமோ?
ஏன் தோப்புல உள்ள மாங்காய் எல்லாம் இருக்குல்லக்கா?
ஆ, எல்லாம் கேள்விப்பட்டேன் கீதா, கேள்விப்பட்டோம் பட்டோம்.
இவ்வளோ மூணு வரைக்கும் எவ்வளவு திமிரு இருக்கணும்க்கா, பாத்தீங்களா? அதான் வீட்டை விட்டு விரட்டிட்டாவலாம் மூணு பேரையும்.
ஓ அப்படியா, சரி அம்மா, எங்களுக்கு கொஞ்சம் வேலை கிடக்கு, ஒரு வேலை விஷயமா போறோமா, போயிட்டு வரோம்.
இக்கா, உங்ககிட்ட இதை பார்த்து பேசணும்னு நான் நேத்துக்கே நினைச்சேன், ஆனா முடியவே இல்லை. இக்கா, அவ்வளோ ஒன்று ரெண்டு மாங்காய் பறிக்கலக்கா.
அதான் தெரியுமே கீதா, ரோட்ல வச்சு தான் அசிங்கப்படுத்தினாலே மாங்காய் கோழி வேஸ்ட் தண்ணின்னு. அப்ப நாங்களும் உண்டு தானே.
ஓ ஆ. ஆமா பாத்தீங்களா, நான் மறந்தே போயிட்டேன். நான் என்னக்கா பண்றது சொல்லுங்க.
சரி அம்மா, வேலை கிடக்கு, பிற வந்து உன் கதையை சொல்லு. ராணிக்கா வாங்க.
ம்ம். பேசிக்கிட்டே இருக்கிறேன், மூஞ்சில அடிக்கிற மாதிரி வாங்கன்னு சொல்லிட்டு இழுத்து கூட்டிட்டு போயிட்டு இருக்காவ விவரம் கெட்டவங்க. ச்சே. என்ன கீதா? எக்கா, என் வீட்டில் உள்ள கதையை கொஞ்சம் சொல்லலான்னு பார்த்தேன்க்கா. ஏதோ மூஞ்சில அடிச்ச மாதிரி ராணி அக்கா வந்து லட்சுமி இழுத்து கூட்டிட்டு போயிட்டே இருக்கா. ச்சே, எப்படி நின்று கதையே கேப்பா? ஆ, மாங்காய் திருடுனது அவளுக கேங்கில் உள்ளவா இல்லையா? கதையை நின்று கேப்பாளா? நீ வேற விவரம் கேட்டு அவகிட்ட போய் சொல்ல போறா. ஆமா, அவளை பத்தி ஏதாவது கேள்விப்பட்டியா? நான் ஒன்றும் கேள்விப்படல. வீட்டை விட்டு விரட்டிட்டாவளாமே, உண்மையா உள்ளதா? அது ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? ஆமா, நமக்கு தெரியாமல. ராத்திரி ஃபுல்லா ரோட்டில் தான் கிடந்து உறங்குனாலுவாமா. ஆ? ம், அப்படியா? இனியாவது விவரமும் புத்தியும் வருதானி பார்ப்போம். அறிவு கெட்டவளுக்கு சும்மா இனி அடுத்த வீட்டு மாமரத்துல கை வைக்கும்போது இந்த ஞாபகம் தானே வரும். ம், இருந்தாலும் செல்வா பரவாயில்ல, என்னோட மாந்தோப்புல கை வச்சதால பொண்டாட்டின்னு கூட பார்க்காம வீட்டை விட்டு விரட்டினா இல்லையா, அதுதான் ஃப்ரெண்ட்ஷிப். சரிம்மா சரி, அதுதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். ஆமா, நம்ம பாத்திமா ஏதோ கழுவு தண்ணியெல்லாம் உன் வீட்டில் ஊத்துனாலாம் கேள்விப்பட்டேன், அப்படியா? ஆமாக்கா, சுத்தி சுத்தி உள்ளவங்க எல்லாம் எனக்கு எதிராகவே இருக்காளுவ. நம்ம கிட்ட நல்ல பிள்ளை வேஷம் போடுறது பேசி பார்த்த பிறகு தானே தெரியுது. ஓஹோ, யாரையும்
நம்பாத, எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு வித்தியாசமா தான் இருக்கம்மா. ஆமாக்கா, அது என்னமோ உண்மைதான். ஆமா, இப்ப தூரமாவா போறா? புஷ்பாக்கா வீட்டுக்கு போறேன். நானும் அங்க போதான் வந்தேன். வா, பின்ன ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.